எந்த ஊர் நீங்க? ஜிம்மலக்கடி பொம்மவா? ஐயோ ஐயோ, படத்தோட காமெடி மாதிரி இருக்கே. ஐயோ, நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நம்ம வீட்டுல சிக்கன் பிரியாணி பண்ணேன். பிரியாணி பண்றதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, அது சூப்பரா வந்துச்சா இல்லைன்றதான் விஷயம். சூப்பரா வந்துச்சு, நல்லா சாப்பிட்டேன். ஸோ ஸோ ஹாப்பி அப்படி இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நீங்க என்ன ஸ்பெஷல்? உங்க என்னது அது? அக்கா நான் காமெடி சொல்லட்டா? அப்படிதான்பா சொல்றேன். ஆனா காமெடி மட்டும் சொல்ல மாட்டேன்ற. புரியல. வடிவேல் காமெடியா? இப்படிதான் சொல்லிட்டு நேத்து ஏதோ ஒன்று போட்ட, ஒழுங்காவே ஜோக்காவே இல்லை போ. லொஜக் மொஜக் பொஜக். ஓ, அந்த காமெடியா? ஸோ கியூட்டா. மட்டன் பிரியாணி. ஆஹா. தேல் பத்ரி சிங் அப்படிலாம் காமெடி இருக்கான்னு. லைக் கொடுங்க. ஹாய் சரத் தம்பி, வணக்கம். லாலு லாலு லாலே லாலே லாலா. ஆஹா. ஜண்டா மந்திரையா? ஜண்டா மாத்திரையா? ஜண்டா ஜண்டா ஜண்டா. நான் ஒரு கடி ஜோக் சொல்றேன். சொல்லுங்க சதீஷ். நல்லா இருக்கேன். ஜும்மா பாபி பாபி போ. ஜும்மா பாபி பாபி போ. ஏ லவர் சீதா செம்மையா. ஓ, உங்க லவர் செஞ்சாங்க. உங்க ஒய்ஃபா? I think. Super super. அவங்க கிட்ட சொல்லுங்க, அவங்க சந்தோஷப்படுவாங்கல்ல. வாங்க பிரதர் ராஜசேகர், நல்லா இருக்கீங்களா? ஓ, டோலாப்பூர் கிராமத்துல இருந்து பேசுறியா? நானும் வந்து மறந்துட்டேனே. பக்கத்துல என்ன டோலாப்பூர் பக்கத்துல. நானும் அங்கதான் இருக்கேன் பக்கத்துல எங்கேயோ. நாளைக்கு எனக்கு அமாவாசையா? சரி இருந்துட்டு போட்டோம். ஜிம் தனக்கு டம் டம் ஜிம் டடக்கு டம் டம்.
யோசிச்சு பேசு.
யார் ரவி நானா?
இதோ இவங்க.
அன்பு அன்பு. ஜிம் டமக்கு டும் டும். Hi hi. லொஜாக் மொஜாக் பஜாக்.
வணக்கம் அக்கா, தம்பி வணக்கம். Hi brother. எவ்வளோ லேட் ஆயிடுச்சு. ஃபேக் ஐடிக்கு பிறந்த பேமானி ஏன்டா கமநாட்டி போடாடே புறம்போக்கு. நான் என்னடா கேட்கறது, விளக்கு மாத்திரை அடிச்சா கூட அடங்க மாட்டேங்கடா. வணக்கம் சகோதரி, வாங்க பிரதர். ராதையின் காதலன் நாயகன் அருமையாக இருக்கிறது. ஹாய் ஹலோ அன்பு, டேய் அன்பு, எதா கேட்டுருவேன்டா கமநாட்டி. ஜில் junk jug, how are you? எனக்கு ஹிந்தி தெரியாது. I don't know ஹிந்தியா. ஹலோ அக்கா, ஹாய். கோவிலுக்கும் சாமிக்கும் என்ன வித்தியாசம்? நீங்களே சொல்லுங்கப்பா செந்தில்குமார், ஏதோ யோசிச்சு வச்சிருக்கீங்க, சொல்லுங்க. ஹாய் முகமது, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். எங்க வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்க. டேஷுக்கு பிறந்த புறம்போக்குங்க மட்டும் ஃபேக் ஐடிக்கு பிறந்த கம்மநாட்டிங்க வாந்தி பேதி வரேன்னு என் வாயை கிளறதுக்குன்னே வரானுங்க. ஏன்டா உங்களுக்குலாம் நல்ல வார்த்தையே வராதாடா? எப்போ வந்தாலும் இப்படி தான் வருவீங்களாடா? நைட்டு பகலாக உட்காந்து எழுதிக்கிட்டு இருப்பீங்களாடா? புறம்போக்குக்கு பிறந்தவங்களா? ஏன்டா என் வாயை கிளறீங்க? போயேன்டா, உங்க அம்மாவும் பொம்பளை தான்டா, அவட்ட போய் கேளுங்களேன்டா. இல்லை உன் அக்கா தங்கச்சி உனக்கு பிறந்திருப்ப பொண்ணு, அவட்ட போய் கேளேன். என் ஊர்ல இருக்க பொண்ணு தான் உனக்கு பொம்பளையா தெரியும், உன் குடும்பத்துல இருக்கிற பொம்பளையாவே.